ஆபிரகாம் என்ன செய்தார்? அவரே நெருப்பை கூட கொண்டு வந்தார். அந்த பலி செலுத்த வேண்டிய நெருப்பையும் அவரே கூடவே அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஆமேன். பக்க சொல்லுங்க, உன் நெருப்பு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுங்க, நானே நெருப்பை கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஆபிரகாம் எங்கே போறார்? மலையில பலி செலுத்த போறார், ஆராதிக்க போறார். ஆராதிக்க வர்றவனுக்கு சொந்த நெருப்பு இருக்கணும். பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர், இன்னைக்கு யார் பாஸ்டர் வராங்க வர்ஷிப் பண்றதுக்கு? யாரும் வரல, நீ வந்திருக்கியா? நான் இப்படி சொல்றேங்க, யாருக்கிட்ட நெருப்பு இருக்கு இல்லையோ, நீங்க சண்டே வந்து சொல்லலாம், பாஸ்டர் ஏன்ட்ட நெருப்பு இருக்கு. ஃபோன் பண்ணி கேட்குறது, இன்னைக்கு பாஸ்டர் யாருக்கிட்ட நெருப்பு இருக்கு? இன்னைக்கு இந்த மீட்டிங்ல யார் நெருப்போட வராரு? இந்த நெருப்போட வரவங்களாம் எங்களுக்கு தேவையில்லை, நெருப்பு உள்ளவங்க மட்டும் வராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை நாள் நீ அடுத்தவன் நெருப்பை நம்பி வாழுவ? ஹே, உன்னை ஒரு உயரத்துக்கு அழைக்கும் போது யாருமே இல்லைனாலும் நானும் என் தேவனும் இருக்கீங்களா? Abraham is not waiting for somebody to light his fire. மேலறையில் வந்து நூற்றி இருபது பேர் காத்திருந்தார்களாம். ஒவ்வொரு தலையின் மேலும் தனித்தன்மையான நெருப்பு அக்கினி நாவுகள் வந்து தோன்றியது. ஒவ்வொருவருக்கும் தேவையான அக்கினி நாவுகளை மூணு பேரை தட்டி சொல்லி, எனக்கு ஒரு நெருப்பே இருக்குங்க அப்படின்னு, அக்கினி இருக்கு. ஹல்லேலூயா.